இன்றைக்கி நம்ம ஒரு பல்க் whatsapp marketing message நம்ம பண்ணுறோன்னா அந்த பல்க் whatsapp marketing மெசேஜோட ரிப்போர்ட்ஸ் எப்படி செக் பண்ணுறது, அண்ட் அந்த ரிப்போர்ட்ஸில் நம்ம ப்ராட்காஸ்ட் பண்ணியிருக்கும் போது ஒவ்வொரு மொபைல் நம்பருக்கான ப்ராட்காஸ்டோட ஸ்டேட்டஸ் வந்து இண்டிவிஜுவலாக அப்டேட் ஆயிருக்கும். ஸோ அந்த ஸ்டேட்டஸ்க்கான மீனிங் வந்து நம்ம மீனிங் எப்படி தெரிஞ்சுக்கிறது, அண்ட் நெக்ஸ்ட் இன்கேஸ் இப்போ ப்ராட்காஸ்ட் ஃபெயில்டு ஆகி இருந்தது அப்படின்னா அது ஃபெயில்டு ஆகிறதுக்கு வேறு வேரியஸ் ரீசன்ஸ் இருக்கும். அந்த ரீசன்ஸ் எல்லாத்தையுமே நம்ம எப்படி வந்து எப்படி நம்ம வந்து லைக் அசஸ் பண்ணுறது, ஸோ அது எல்லாத்தையுமே நம்ம வந்து இப்போ இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஒரு ப்ராட்காஸ்ட் ரிப்போர்ட்டை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, ஸோ நம்ம டேஷ்போர்டுக்கு லெஃப்டில் ரிப்போர்ட்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் கேம்பெயின் ரிப்போர்ட்ஸ் போனோம் அப்படின்னா நம்ம பண்ண ப்ராட்காஸ்டோட ரிப்போர்ட் எல்லாமே இதில் அப்டேட் ஆகும். இதில் நம்ம டேட் ரேஞ்ச் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இன்கேஸ் பண்ண லாஸ்ட் தேர்ட்டி டேஸ் நம்ம பண்ண ப்ராட்காஸ்டோட ரிப்போர்ட் அப்டேட் ஆகிற மாதிரி செலக்ட் பண்ணியிருக்கேன். இன்கேஸ் உங்களுக்கு அதை விட அதிகமான டேட்டா வேணும் அப்படின்னா கஸ்டம் டேட் ரேஞ்சில் நீங்கள் ஒரு ஃப்ரம் அண்ட் டூ டேட்டை செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிட்டு இதை ஸ்க்ரால் டவுன் பண்ணிங்க அப்படின்னா ஸோ மார்ச் செவன் பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ண ப்ராட்காஸ்டோட ஸ்டேட்டஸ் எல்லாமே இதில் அப்டேட் ஆயிருக்கு. ஸோ மார்ச் செவன் வந்து இதில் நீங்கள் டோட்டல் நம்ம two hundred and fifteen mobile நம்பர்ஸ்க்கு execute பண்ணியிருக்கோம். அதோட ஸ்டேட்டஸ் இங்கே அப்டேட் ஆயிருக்கும். இந்த ரிப்போர்ட்டை நீங்கள் டவுன்லோட் பண்ணுறதுக்கு ரைட் சைடில் டவுன்லோட் பட்டன் இருக்கும். ஸோ இந்த டவுன்லோட் பட்டனை செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட எக்ஸல் ஃபைல் இங்கே டவுன்லோட் ஆகும். இதை ஓப்பன் பண்ணால் உங்களுக்கு இந்த எக்ஸல் ரிப்போர்ட் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் ஒவ்வொரு இண்டிவிஜுவல் நம்பரோட ப்ராட்காஸ்ட் ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்றது இதில் அப்டேட் ஆகிருக்கும். இங்கே அக்னாலேஜ்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே read, failed, delivered, sent, sent எல்லாமே இதில் அப்டேட் ஆகிருக்கும். ஸோ இன்கேஸ் இதில் ரீடு, டெலிவர்டு, சென்ட்டோட மீனிங் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து, அதாவது whatsapp இல் single tick, double tick, blue டிக்ன்ற option இருக்கும். So in case let say இப்போ இந்த மெசேஜ் இருக்குது, இந்த மெசேஜோட இன்ஃபோவில் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு இதெல்லாம் மென்ஷன் ஆயிருக்கும். ஸோ எஸ், நான் ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு காட்டுறேன் இப்போ. ஸோ இதில் மெசேஜ் இன்ஃபோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். ப்ளூ டிக் இருந்தால் ரீடுன்றதை நமக்கு வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். இதே டபுள் டிக் இருந்து கிரே இருந்ததுன்னா டெலிவர்டுன்னு நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். இன்கேஸ் சிங்கிள் டிக்ல இருந்ததுன்னா அது சென்ட்டுன்னு அர்த்தம். ஸோ அதுதான் இங்கேயும் நமக்கு அப்டேட் ஆயிருக்கு. இங்கேயும் நமக்கு அதுதான் இந்த ஒவ்வொரு மொபைல் நம்பரோட ஸ்டேட்டஸ் நமக்கு ரிப்போர்ட்டில் அப்டேட் ஆயிருக்கு. அண்ட் இப்போது ஃபெயில்டாக இருக்குன்னா, ஃபெயில்டு ஒரு ப்ராட்காஸ்ட் ஃபெயில்டு ஆகுறதுக்கு வேரியஸ் ரீசன்ஸ் நமக்கு இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் ரிப்போர்ட்ஸில் டெலிவரி ரிப்போர்ட் போனீங்க அப்படின்னா, ஸோ மேக்ஸிமம் டைம் ஃபெயில்டு ஆகுறது வந்து நீங்கள் இந்த எரர் நீங்கள் அதிகமாக பார்ப்பீங்க, இந்த one three one zero four nine அப்படின்ற எரர். ஸோ இங்கேயே உங்களுக்கு அந்த எரரோட டீட்டெயில்ஸுமே போட்டிருக்கோம், என்ன ரீசன்னு சொல்லி. So this message was not delivered to maintain healthy ecosystem engagement அப்படின்னு. ஸோ யூஸ்வலாக இந்த எரர் உங்களுக்கு வந்ததுன்னா இது வந்து டேரெக்டாக மெட்டாலேருந்தே வர்ற எரர் இது. ஸோ இதில் வந்து மெட்டா எரர் நீங்கள் ஓப்பன் சோர்ஸ்லேயுமே இந்த எரர் நீங்கள் தேடி பார்க்கலாம். தேடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரீசன் போட்டிருக்கும். ஸோ இந்த எரர் வந்து நம்ம ஃப்ரீக்வென்ஷியல் கேப்பிங் அப்படின்னு டேர்ம் பண்ணுவோம். ஸோ இந்த எரர் எந்த ரீசன்னால வருது அப்படின்னா, ஸோ இன்கேஸ் இப்போ இன்றைக்கி வந்து whatsapp api வந்து எல்லா கம்பெனிஸுமே யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. யூஸ் பண்ணும்போது நிறைய whatsapp marketing மெசேஜ் கஸ்டமருக்கு ரிசீவ் ஆச்சுன்னா கஸ்டமர்ஸ்க்கு வந்து அந்த whatsapp யூஸ் பண்ணுற இன்டர்ஃபேஸ் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்காத மாதிரி ஆக சான்சஸ் இருக்குது. அதனால whatsapp என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, எல்லா மொபைல் நம்பருக்கும் மார்க்கெட்டிங் மெசேஜ் லிமிட்னு ஒன்று வந்து செட் பண்ணிட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது என்னோட மொபைல் நம்பர் இருக்குது. என்னோட மொபைல் நம்பருக்கு வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு whatsapp marketing மெசேஜ் தான் என்னோட லிமிட் அப்படின்னா, தேர்டாக ஒரு கம்பெனி வந்து எனக்கு மார்க்கெட்டிங் மெசேஜ் அனுப்புறதுக்கு ட்ரை பண்ணுறாங்கன்னா எனக்கு அந்த மெசேஜ் ரிசீவ் ஆகாது. டேஷ்போர்டில் அந்த மெசேஜோட error one three one zero four nine update ஆகும். ஓகேங்களா? ஸோ இந்த மார்க்கெட்டிங் மெசேஜ் லிமிட்ன்றது டூ டேஸ் ஒன்ஸ் மாறலாம், இல்லை ஒவ்வொரு மொபைல் நம்பருக்கும் ஒவ்வொரு மாதிரி இந்த லிமிட்ன்றது இருக்கலாம். ஸோ அது எக்ஸாக்டான டைம் ஃப்ரேம் என்ன, ஒரு நம்ம ஒவ்வொரு மொபைல் நம்பரோட மார்க்கெட்டிங் மெசேஜ் லிமிட் என்ன அப்படின்றத மெட்டா வந்து எங்கேயுமே டிஸ்க்ளோஸ் பண்ணல. ஸோ இது வந்து ஒவ்வொரு மொபைல் நம்பருக்கும் வேரி ஆகுன்றதை மட்டும் நமக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இன்கேஸ் வந்து இப்போ இந்த மார்க்கெட் இந்த ஃப்ரீக்வென்ஷியல் கேப்பிங் மெசேஜ் வந்து நீங்கள் சென்ட் பண்ணுறீங்க அப்படின்னா, சென்ட் பண்ணும்போது உங்களுக்கு இந்த மெசேஜ் வருதுன்னா கஸ்டமர் உங்களுக்கு ஒரு மெசேஜ் அனுப்பும்போது அது டூ வே மெசேஜ் ஆகிடும். அப்போ உங்களுக்கு மார்க்கெட்டிங் மெசேஜ் ரிசீவ் ஆகும். பட் ஃபஸ்ட்டு மெசேஜே உங்கள் எண்ட்லேருந்து மார்க்கெட்டிங் மெசேஜாக போகும்போது இந்த ஃப்ரீக்வென்ஷியல் கேப்பிங் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இது யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் அனுப்புறீங்கன்னா, ஒரு டேட்டா பேஸ் அனுப்புறீங்கன்னா அதில் ஒரு twenty to ten percent of the mobile நம்பர்ஸ்க்கு இந்த ஃப்ரீக்வென்ஷியல் கேப்பிங் வர சான்சஸ் இருக்குது. சம்டைம்ஸ் இப்போ நீங்கள் ஃபெஸ்டிவல் டைமில் ப்ராட்காஸ்ட் பண்ணும்போது ரொம்ப ஹையர் கெப்பாசிட்டியில் கூட இந்த ஃப்ரீக்வென்ஷியல் கேப்பிங் வர சான்சஸ் இருக்குது. Because அப்போ எல்லா கம்பெனிஸும் நிறைய மார்க்கெட்டிங் மெசேஜ் அனுப்புவாங்க. அண்ட் இன்கேஸ் இப்போ இந்த ஃப்ரீக்வென்ஷியல் கேப்பிங்கை நீங்கள் அவாய்ட் பண்ணுறதுக்கு சில ப்ரிகாஷன்ஸும் நீங்கள் பண்ணலாம். எந்த மாதிரினா, இப்போ இன்கேஸ் நீங்கள் யூட்டிலிட்டி ரிலேட்டடான கண்டென்ட்டை நீங்கள் சென்ட் பண்ணுறீங்கன்னா அப்போ நீங்கள் உங்களுக்கு இந்த ஃப்ரீக்வென்ஷியல் கேப்பிங் எங்கேயுமே வராது.
இப்போ இன்கேஸ் என்ன மாதிரியான மெசேஜஸ்லாம் யூட்டிலிட்டி கேட்டகரியில் வரும் அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் மெசேஜ் வரும், alert message, transaction message, billing message. So இந்த மாதிரியான மெசேஜஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூட்டிலிட்டி கேட்டகரியில் வரும். யூட்டிலிட்டி மெசேஜ் நீங்கள் எப்போ அனுப்புறீங்களோ அப்போ உங்களுக்கு இந்த ஃப்ரீக்வன்ஷியல் கேப்பிங் வராது, அந்த மெசேஜ் கஸ்டமருக்கு ரிசீவ் ஆகிடும். ஸோ அந்த ஃப்ரீக்வன்ஷியல் கேப்பிங் தவிர வேறு சில ரீசன்ஸாலேயும் உங்களுக்கு மெசேஜ் வந்து ஃபெயில்ட் ஆகும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அன்சப்ஸ்கிரைப்டுன்னு ஒரு ரீசன் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இது எப்படின்னா நீங்கள் ஒரு மெசேஜ் டெம்ப்ளேட்டை அப்ரூவ் பண்ணும்போது அதில் நீங்கள் ஸ்டாப் ப்ரொமோஷன் பட்டன் ஒன்று ஆட் பண்ணுவீங்க. ஸோ let's assume இதை ஒரு மார்க்கெட்டிங் டெம்ப்ளேட்டாக எடுத்துக்கலாம். ஸோ இங்கே நான் பட்டன்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன் இந்த டெம்ப்ளேட்டு கீழே. லெட்ஸ் இந்த பட்டனுக்கு பதிலாக நான் ஒரு ஸ்டாப் ப்ரொமோஷன் பட்டன் ஆட் பண்ணுவேன். அது இன்கேஸ் இப்போ நம்ம ப்ராட்காஸ்ட் எப்படி அனுப்புறதுன்றதுக்கு டெடிக்கேட்டடாக ஒரு வீடியோ நம்ம பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ நீங்கள் ரெஃபர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அந்த வீடியோவில் உங்களுக்கு மார்க்கெட்டிங் பட்டன் எப்படி ஆட் பண்ணுறதுன்றது அந்த இதுலேயே நாங்கள் உங்களுக்கு கைட் பண்ணியிருப்போம். அதில் ஸ்டாப் ப்ரொமோஷன் பட்டன்ன்றது ஆட் ஆயிருக்கும். ஸோ அந்த அதை நீங்கள் ரெஃபர் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை ஈஸியாகவே நீங்கள் வந்து பார்த்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போது அந்த ஸ்டாப் ப்ரொமோஷன் பட்டன் நீங்கள் ஆட் பண்ணும்போது let's say நீங்கள் ஒரு நூறு நம்பருக்கு ப்ராட்காஸ்ட் மெசேஜ் அனுப்புறீங்க. அதில் ஒரு பத்து பேர் ஸ்டாப் ப்ரொமோஷன் பட்டனை செலக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த பத்து பேரோட மொபைல் நம்பர் ஆட்டோமேட்டிக்காக டேஷ்போர்டு வந்து சேவ் பண்ணி இந்த ரிப்போர்ட்ஸில் பார்த்தீங்கன்னா அன்சப்ஸ்கிரைப்டு லிஸ்ட்டுன்னு ஒன்று இருக்கும். இந்த லிஸ்ட்டில் அந்த மொபைல் நம்பர்ஸ் எல்லாமே இங்கே இருக்கும், அப்டேட் ஆகிருக்கும். இப்போ நீங்கள் இப்போது ஒரு கஸ்டமர் உங்கள் டேட்டா பேஸில் பத்து பேர் ஸ்டாப் ப்ரொமோஷன் பட்டனை செலக்ட் பண்ணிட்டாங்க. அதே டேட்டா பேஸ்க்கு நீங்கள் அடுத்த வாட்டி மறுபடியும் இன்னொரு மார்க்கெட்டிங் மெசேஜ் அனுப்புறீங்க. அனுப்பும்போது ஆட்டோமேட்டிக்காக யாரெல்லாம் ஸ்டாப் ப்ரொமோஷன் பட்டன் செலக்ட் பண்ணாங்களோ அவங்க எல்லாருமே ஆட்டோமேட்டிக்காக ஃபில்டர் ஆகிடுவாங்க. ஃபில்டர் ஆகிட்டு டேஷ்போர்டில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களோட மொபைல் நம்பர் எல்லாமே இந்த டெலிவரி ரிப்போர்ட்டில் உங்களுக்கு அன்சப்ஸ்கிரைப்னு அப்டேட் ஆகிருக்கும். ஸோ இதை வச்சு நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம் லைக் இவங்கெல்லாம் ஸ்டாப் ப்ரொமோஷன் செலக்ட் பண்ணியிருக்காங்கன்னு. அண்டு இன்னும் வேரியஸ் சில ரீசன்ஸாலேயும் உங்களுக்கு வந்து ப்ராட்காஸ்ட் வந்து ஃபெயில்டு ஆகும். என்னென்னா இன்கேஸ் இப்போ அந்த மொபைல் நம்பர் whatsapp யூஸராக இல்லாமல் இருக்காங்கன்னா அப்போவும் இந்த மெசேஜஸ் எல்லாமே ஃபெயில்டு ஆகும். அது உங்களுக்கு மெசேஜ் அன்டெலிவரபிள் அப்படின்ற விஷயத்தில் அப்டேட் ஆகும். ஸோ இதெல்லாம் தான் நீங்கள் வந்து ப்ராட்காஸ்ட்டில் ஃபெயில் ரீசன்ஸ் எப்படின்றத பார்த்துக்கலாம். ப்ராட்காஸ்டோட ரிப்போர்ட்டையுமே நீங்கள் இதில் செக் பண்ணிக்கலாம். Thank you so much.